அரியலூர் மாவட்டம் செந்துறை வட்டத்தில் நம்ம கிராமத்தின் தெருக்களில் நடப்பதுதானே, அது கூட நம்ம மாதிரியானவங்களுக்கு சகஜமல்ல. பள்ளி முடிந்து புத்தகத்தை பையில் போட்டுக்கொண்டு நான் தெருவில் நடந்து கொண்டே போயிட்டிருந்தேன். அந்த மாலை நேரம் என் மனசு அமைதியாக இருந்தது. ஆனா அந்த அமைதியை குலைப்பதற்கு சமூகமே காத்திருந்தது போல. பெரிய வீதியிலிருந்து நம்ம புறவாசல் செல்லும் சின்ன சாலையில் திரும்பியதும் மூன்று பேர் தரையில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். என்னை கண்டுடனே ஒரு அமைதி. அதற்கு அடுத்த நொடியில் ஒருவன் மெதுவா சிரித்தான். ஏண்டா, ஒவ்வொரு நாளும் இதே சாலையா நடந்துருவே, அதுக்காகவே சாலை அழுக்காயிடுது போல. அவர்கள் பேசுவது என்னை தொடுவதே இல்லை போல. நான் எதுவும் பேசாமல் நடந்து சென்றேன். ஆனா அந்த வார்த்தை நிமிர்ந்து நடக்கும் என் மனசுக்கே ஒரு குத்துதானே. சாலை பக்கத்திலிருந்த தேங்காய் கடைக்காரர் என்னை கண்டு காலையை எடுத்து வைத்து கொண்டார். அவர் என்னிடம் நேராக பேசவில்லை. ஆனா அவர் கண்களில் ஒரு கேள்வி. நாங்கள் நிற்கும் பாத்திரத்திலே நீ எப்படி நடந்து செல்றே? சில வீடுகளின் முன்னால் நடக்கும்போது குழந்தைகளை கூட்டிக் கொண்டு வருகின்ற அம்மாக்கள் கூட என்னை பார்த்து பக்கமா தள்ளி கொண்டு போவார்கள். என் தோல் நிறம் இருந்தாலே, என் வீட்டு பின்னணி இருந்தாலே, நான் எவருக்கும் தீங்கு செய்யாத ஒருத்தனாயிருந்தாலும் ஒதுக்கப்படுவது நிமிடத்திற்கு ஒரு துளி துளியா மனதை துளைக்குது. ஒரு முறை ஒரு வீட்டின் நாய் சங்கிலியிலிருந்து விடப்பட்டிருந்தது. நான் சாலையில் நடந்து போகும்போது நாயை கட்டியிருந்த ஆள் என்னை கண்டு சொன்னான், ஏய், பக்கத்துல நில், இந்த நாய்க்கு தகாத வாசனை பிடிக்காது. நான் எந்த வாசனையையும் சுமக்கவில்லை. ஆனா அந்த வசனம் நான் யார் என்பதையே கேள்விக்குட்படுத்தும் மாதிரித்தான் இருந்தது. எனக்கு இந்த தெருக்கள் பயமில்லை, அதிலே நடந்த நிகழ்வுகள்தான் பயம். என் மனசு ஒவ்வொரு நாளும் கேட்டது, நான் எதற்காக இப்படி கையாளப்படுறேன்? ஆனா பதில் ஒன்றே, ஆண்டு கணக்காக இந்த தெருக்களே அடக்குமுறைக்கான மேடை. என்ன மாதிரியானவங்களுக்கான தினசரி சோதனைகள் மூலமா உருவான காயங்கள். இரவு வீட்டிற்கு வந்து உட்கார்ந்த போது எங்க அம்மா ஒரு வாக்கியம்தான் சொன்னார். கபிலா, நம்ம ஊரின் தெருக்கள் உன்னை ஒதுக்கட்டும். ஒரு நாள் நீ நடப்பது பெரிய மேடையில, அங்க யாரும் உன்னை தடுக்க முடியாது. அதுதான் என் நம்பிக்கை, அதுதான் என் பயணம். இது கபிலனின் கதை. தெருக்களில் கூட சுதந்திரம் இல்லாத இளைஞன் எப்படி தன் சுயமரியாதைக்காக போராட நிமிர்கிறான் என்பதை சொல்லும் பயணம்.